வணக்கம், ஜெயஹிந்த். இதற்கு முன்னாடி காணொலியில நாம இந்தஸ் நதிநீர் ஒப்பந்தம்னா என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஜவஹர்லால் நேரு அவர்கள் மற்றும் ஜெனரல் அயூப் கான் இவங்க இரண்டு தலைவர்களுக்கு நடுவில் போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், அதை பற்றி ஒரு டீட்டெயில் காணொலி போட்டிருந்தோம், மறக்காம பாருங்க. எக்ஸாம்ஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு நிச்சயமா இதுல பல கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஓகே, இப்போ come to coming to the subject, நம்மளோட மூணாவது அப்டேட் pahalgam பத்தி. இதில் நம்ம பார்த்தோம், குறிப்பாக கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா சில முக்கியமான முடிவுகளை இந்தியா எடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, நேற்று இரவு ஏழு மணிலிருந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நடந்த கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டியோடைய மீட்டிங். இந்த மீட்டிங்ல சில முக்கியமான முடிவுகளை இந்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க. முதல்ல இண்டஸ் நதிநீர் த ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை கேன்சல் பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணல, நிறுத்தி வச்சிருக்காங்க. இதோடைய சிம்பிள் பொருள் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு இந்தியா இப்ப நதி நீர் அப்படின்றது தரணும், தராது, நிறுத்தி வச்சுட்டாங்க, தண்ணீரை நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்ப எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, இவ்வளவு தண்ணீரை நம்ம டேம் இருக்கா சோதிக்க சேர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்னா, நமக்கு நிறைய டேம்ஸ் ஏற்கனவே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, சில முக்கியமான டேம்ஸும் இருக்கு. அந்த இப்போ காலனியில பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பட் அந்த இடத்துல வாட்டரை நம்ம டைவர்ட் பண்ணலாம். டைவர்ட் பண்ணி நம்மளுடைய வெஸ்டர்ன் மற்றும் நார்தர்ன் ரிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெஸ்ட்ல இருக்கக்கூடிய மூணு நதி, இண்டஸ், ஜீலம் மற்றும் செனாப், இது பாகிஸ்தானுக்கு போகுது. எண்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கு இதுல உரிமை இருக்கு. ரவி, பியஸ் மற்றும் சட்லஜ் இது நான் வடக்கன்ல வரக்கூடியது. இதுல நமக்கு ஈஸ்டர்ன் ரிவர்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல இந்தியாவுக்கு முழு உரிமை இருக்கு. இந்த ரிவர்ஸை இன்டர் கனெக்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல பாகிஸ்தானோட நிலைமை அப்படின்றது பரிதாபமாயிரும். ஸோ இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்றத குயிக்கா நம்ம பார்க்கலாம். இப்போ உடனடியா இந்த நீர் முழுக்க பாகிஸ்தானுக்கு நிறுத்த முடியுமான முடியாது. பட் இந்த ஒப்பந்தத்திலேயே சில முக்கியமான அம்சங்கள் இருக்கு. அதுபடி ஆர்டிக்கல் மூணு இந்த ஒப்பந்தப்படி இந்தியா தேவைப்பட்டால் தண்ணீரை கம்மி பண்ணலாம். ஸோ இது ஒப்பந்தத்தை மீறின செயலாக கூட ஆகாது, இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல நமக்கு இந்த உபரி நீரை டைவர்ட் பண்றதுக்கு இப்போ ராஜஸ்தான் மாநிலத்துல டிராவல் பண்ணவங்களுக்கு தெரியும், குஜராத் டிராவல் பண்ணவங்களுக்கு தெரியும், பல கால்வாய்களை நம்ம வெட்டி வச்சிருக்கோம். இதை வந்து அரபிக்கடல்ல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாட்ட ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்கு. பாகிஸ்தானுக்கு நாடி நரம்பு அப்படின்னு இவங்க குதிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க காஷ்மீர். அந்த காஷ்மீர் மேல இருக்க பாசத்தினால இந்த நதி நீர் நதி நீருக்காக தான், நீரின்றி அமையாத உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்பது சதவீதம் பாகிஸ்தானோட விவசாயம் அப்படின்றது இந்த நதிகளை நம்பி தான் இருக்கு. குறிப்பா இண்டஸ் நதியை நம்பி தான் இருக்கு. இது இந்தியா தடுத்தாங்க அப்படின்ற பட்சத்துல மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படும், பணவீக்கம் இன்னும் அதிகரிக்கும். இதுல இதை நம்பி தான் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மின்சாரத்தை அவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மின்சாரம் கடுமையா பாதிக்கப்படும், கடுமையான உணவு பஞ்சம் வரும், கடுமையான தண்ணீர் பஞ்சம் வரும், பொருளாதாரம் மிகப்பெரிய லெவல்ல கொலாப்ஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நாடு குறிப்பா சிந்து பகுதிகள் கம்ப்ளீட்டா ஒரு தனி நாடா பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதன் பிறகு வந்த யுத்தம் அறுபத்தி ஐந்து, எழுபத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ஒன்பது, இத்தனை யுத்தங்கள் இல்லையுமே இந்தியா என்னைக்குமே இந்த நதி நீர் அப்படின்றது நிறுத்தினதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல புல்வாமா தாக்குதல் அப்போ பிரதமர் அன்னைக்கு சொல்லியிருந்தாரு, ரத்தமும் நீரும் சேர்ந்து ஓட முடியாது இந்தியால இருந்துன்னு சொல்லிட்டு. அந்த இண்டிகேஷனை அப்பவே அவர் கொடுத்தாரு. நாங்க இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், பூச்சாண்டி காட்ட மாட்டோம், நிறுத்தணும்னு நினைச்சா நிறுத்திடுவோம் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல நடந்த இந்த படுபாதகமான செயலுக்கு அந்த தண்டனையை நம்ம பாரதம் கொடுத்திருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. பாகிஸ்தானோடைய செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கொலாப்ஸ் ஆயிருக்காங்க. இந்த முட்டா பைய இவங்களுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் பாத்தீங்கன்னா கஜகஸ்தான்ல இருந்து அவசர அவசரமா பயணத்தை கேன்சல் பண்ணி ஷபாஸ் ஷெரீஃபோட கூப்பிட்டு, ஷபாஸ் ஷெரீஃபுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஷபாஸ் ஷெரீஃபோட தகுதி என்னன்னா ஒரு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தோட மேயர் அளவுக்கு தான், இவர் பிரதமர்லாம் கிடையாது, டம்மி. இப்போ அவங்களோட திங்க் டேங்க்ஸ் அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் ஒண்ணு கூடி பேசிட்டு இது வந்து நீர் போர், இன்டர்நேஷனல் லா படி ஒரு நாட்டுக்கு தண்ணீரை நிறுத்திங்க அப்படின்னா அதை வந்து வார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஒரு போர். இப்ப இந்தியா ஊடகங்கள் கவர் பண்றது தண்ணீரை நிறுத்திட்டோம் தண்ணீரை நிறுத்திட்டோம்ன்றாங்க. தண்ணீரை நிறுத்துறது சர்வதேச விதிகள் படி போர் அப்படின்றது அர்த்தம். ஸோ வாட்டர் வார் அப்படின்றத நம்ம ஆரம்பிச்சிருக்கோன்றதான் நிதர்சனமான உண்மை. இப்ப இந்த இடத்துல பாகிஸ்தானுடைய அந்த பதபதப்பு அப்படின்றது தெரியுது. அவங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் ஜேர்னலிஸ்ட் ஆதில் ராஜா போன்றவர்கள் இந்த முட்டாள்களுக்கு தவறான அட்வைஸ் எடுத்து அசிம் முனீர் தன்னுடைய தகுதிக்கு மீறின ஒரு செயலை செஞ்சுட்டு இப்ப இதை விட்டு வெளியில வர்றது எப்படின்னு தெரியாம டெல்லிக்கு பேக்டோர் சேனல்ஸ்ல யூஏஇ எமிரேட்ஸை பயன்படுத்தி இந்தியா கிட்ட இப்ப பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இதை ஊடகங்கள் சொல்ல மாட்டாங்க. பேக்டோர் நெகோசியேஷன் என்னைக்குமே அவங்க சவுதி ஆர் யூஏஇ மூலியமா தான் பண்ணுவாங்க. பாகிஸ்தானோட ராணுவ அதிகாரிகள் இப்ப அவசர அவசரமா யூஏஇ போய் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு இதை கொண்டு வரோம், ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் கொண்டு வருவோம், நதி நீரை மட்டும் நிறுத்திடாதீங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏற்கனவே சிந்து விவசாயிகள் எவ்வளவு பெரிய போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்கன்னு ஒரு காணொலி போட்டிருந்தோம். அங்க இன்னும் பதபதப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா நதிநீர் நிறுத்துறது சாதாரண மழைக்காலங்கள்ல இருந்தா கூட பரவாயில்ல, மழையை வச்சு நீங்க ரெண்டு மாசம் ஓட்டிடலாம். இப்ப நம்ம இருக்கிறது ஏப்ரல் மாசம் இருபத்தி நான்காம் தேதி. இப்ப இதுல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, ஏப்ரல் மே ஜூன் மூணு மாதம் அங்க இருக்கக்கூடிய மிக ரெண்டு முக்கியமான பயிர்கள், ஒன்னு கோதுமை, ரெண்டாவது அரிசி, மூணாவது எடுத்தீங்கன்னா பருத்தி. என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. விவசாயிகள் நம்ம நண்பர்கள் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மிகப்பெரிய பிரச்சனையில இவங்க போய் தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இவங்களுடைய இது பாத்தீங்கன்னா நாங்க அப்படியே சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பயங்கர ஃபயர். நீங்க தண்ணீரை திறந்து விடாட்டி எங்க நிலங்களுக்கு இந்தியர்களோட ரத்தத்தின் மூலியமா நாங்க வந்து இது பண்ணுவோம், இரிகேஷன் கொடுப்போம் அப்படின்ட்டு. இங்க எல்லாரும் பூ பறிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் இவங்க வருவாங்க, எல்லாரையும் வெட்டிட்டு போவாங்க, எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. இந்த முட்டாள்களுக்கு தங்களுடைய தகுதி ஹிந்தியில ஒக்காத்துன்னுவாங்க, இது என்னன்னு இப்போ வரைக்கும் புரியல.
இப்போவும் உட்காந்து சோசியல் மீடியால பார்த்துட்டு நாங்க ஐநா சபைக்கு போவோம், இங்கே போவோம்ட்டு. ஐநா சபையால அசர்பைஜான், அர்மானியா போன்ற சிறு நாடுகளுடைய யுத்தத்தை நிறுத்த முடியல. இந்தியாட்ட வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ டெக்னிக்காலிட்டிஸ் பார்ப்போம். இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல போடப்பட்ட இந்த ஒப்பந்தத்துல International Court of Justice I C J அப்படின்ற அமைப்புக்கு இப்ப நீங்க ஒரு சாதாரண ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னா கூட அதுல ஜூரிடிக்ஷன் ஆஃப் இது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு தான் இந்த இது செல்லும், ஒப்பந்தம் செல்லும் சொல்லி எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த ஒப்பந்தத்துப்படி ஐசிஜேயோடைய ரெஃபரன்ஸே கிடையாது. ஸோ இது ஐசிஜேக்கு இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு போனா கூட இது செல்லுமா இல்லையான்றது தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா இதோடைய த்ரீ ஸ்டேஜ் மெக்கானிசம் இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது த்ரீ ஸ்டேஜ் மெக்கானிசம். ஃபர்ஸ்ட் வந்து பிஐசின்னு சொல்லக்கூடிய பெர்மனன்ட் இண்டஸ் கமிஷன். இந்த பெர்மனன்ட் இண்டஸ் கமிஷன்ல இரண்டு நாட்டு அதிகாரிகளும் இருப்பாங்க. ஸோ பிஐசிக்கு இப்போ வேலையே கிடையாது. ஒரு நாடு நம்ம தனிப்பட்ட முறையில் அதை நிறுத்திட்டோம். ஆனால் அக்ரிமெண்ட்ல இதுவும் எழுதியிருக்கு, தன்னிச்சையா ஒரு நாடு முடிவெடுக்க முடியாதுன்றது. ஸோ அப்போ எடுத்துட்டா என்ன? எடுத்துட்டா அடுத்தது நீதிமன்றத்தை நாடுறது. ஸோ நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிஐசி, பிஐசிக்கு அப்புறம் இவங்களுடைய வேர்ல்டு பேங்க், வேர்ல்டு பேங்கோடைய ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட், வேற நாட்டுல இருந்து ஒரு எக்ஸ்பர்ட்டை போட்டு அவங்களுக்கு அந்த முறையிடுவாங்க. பாகிஸ்தான் ஏற்கனவே இதை அட்ரஸ் பண்ணாங்க மூணு வருடம் முன்னாடி. அவங்க இந்தியா கட்டின ரெண்டு டேம் கரெக்டானது தான், இதனால தண்ணீர்லாம் நிறுத்த போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கேயும் உங்களுக்கு வந்து பனால். மூணாவது எடுத்தீங்கன்னா P C A, permanent commission of arbitration. இந்த பெர்மனன்ட் கமிஷன் ஆஃப் ஆர்பிட்ரேஷன்ல permanent court of arbitration, sorry பிசிஏல permanent court of arbitration போய் முறையிட்டா அது என்ன ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பல நாடுகள்ல இருந்து ஆர்பிட்ரேட்டர்ஸ் வந்து அவங்க இதை பத்தி போவாங்க. இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் எத்தனை வருட காலம் இருக்கும் அப்படின்றதும் தெரியாது. இப்போ இதை வந்து பைண்ட் பண்ணக்கூடிய ஒரு சர்வதேச விதி என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வியன்னால போடப்பட்ட லா ஆஃப் ட்ரீட்டிஸ். ரெண்டு நாடுகள் ஒப்பந்தம் போட்டா அந்த ஒப்பந்தத்துக்குன்னு ஒரு சர்வதேச விதி இருக்கணும், இல்லாட்டி அந்த ஒப்பந்தத்துக்கு வந்து இரலவெண்டா போயிடும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த லா ஆஃப் ட்ரீட்டிஸை வந்து வியன்னா கன்வென்ஷன்ல கொண்டு வந்தாங்க. ஆனா இந்தியா அன்னில இருந்து இன்னி வரைக்கும் இந்த கையெழுத்து போடல. ஸோ இந்த ட்ரீட்டியை மீறுறோம், இந்தியா மேல பொருளாதார தடைகளை கொண்டு வரணும்னு சொல்லி இவங்க எங்க போய் கூப்பாடு போட்டாலும் இந்தியா அதுல சிக்னேட்டரியே கிடையாது. இப்ப அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா இப்ப பெல்ஜியம் பெல்ஜியம் நாட்டுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்தாரு. என்ன பண்ணாங்க அவங்க? இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோடைய ஒரு வாரண்ட் இருக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல. அப்போ பெல்ஜியம் போய் இறங்குனா நெத்தன்யாவை அரெஸ்ட் பண்ணோம். அந்த இவர் பயணம் போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐசிஜேல நாங்கள் உறுப்பினர் இல்லைன்னு சொல்லிட்டு பெல்ஜியம் வெளில வந்துருச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இந்த சர்வதேச நிறுவனங்களுடைய இயக்கங்களுடைய ரோலே இவ்வளவுதான். அவங்க வந்து இர்ரெலவெண்ட் இன்னைக்கு. ஸோ இவங்க எங்க போய் எங்க நின்னாலும் ஒன்றும் கிழிக்க போறது கிடையாது. அடுத்தது இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னிச்சையா இந்த அக்ரிமெண்ட்டை விட்டு யாரும் வெளில வர முடியாது, தண்ணீரை நிறுத்தக்கூடாது. ஆனா ஆர்டிகல் மூணு படி தண்ணீரை கம்மி பண்ணலாம் அப்படின்ற உரிமையும் இந்தியாவுக்கு இருக்கு. இது வித்தின் அக்ரிமெண்ட், அக்ரிமெண்ட்டை ஆனரே பண்ணலனா கூட இந்த ஒரு கிளாஸ்ல நம்ம வந்து இவங்களை டைப் பண்ணி பிடிக்கலாம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு பார்த்துருக்கோம். இப்போ இதுல வாகா பார்டர் நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம். அந்த டிராமா தேவையில்லைன்றது எனக்கு ரொம்ப நாள் கருத்து. நமக்கு சரிசமமா இந்த ஒரு கேடுகெட்ட நாடை வச்சு பல பேர் ஓகே நல்ல ஒரு புது பொது பொதுமக்களுக்கு ஒரு ஒரு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய இதுவாக இருந்தாலும் அந்த ஷோ தேவையில்லை அப்படின்றத அந்த ஷோவை நம்ம பிஎஸ்எஃப் தனியாக நம்ம மக்களுக்காக பண்ணலாம், தவறே கிடையாது. So Wagah border Wagah Attari border கேட்டை மூடியாச்சு. இண்டஸ் வாட்டர் நிறுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு பாகிஸ்தானிகளுக்கு கொடுத்த மெடிக்கல் விசா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சார்க் விசா இந்தியா நேரடியாக பாகிஸ்தான் கொடுக்க விசா ரெண்டுத்தையுமே கேன்சல் பண்ணி திரும்ப அமைச்சிருக்காங்க. பாகிஸ்தானோட ஹை கமிஷனோட ஸ்ட்ரென்த் இந்தியாவில் ஐம்பத்தஞ்சுல இருந்து முப்பதா கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வெகு விரைவில் தூதரகத்தையும் மூட போறாங்க. இது இந்தியாவுடைய நேத்து நடந்த கேபினெட் மீட்டிங்கோட செக்யூரிட்டி மீட்டிங்கோட அப்டேட். இப்போ இது நல்லா கவனிங்க, இந்த முடிவுகள் ஏன் எடுக்கப்படுது? பார்டரை நம்ம மக்களை கொண்டு போயிட்டாங்க, இருபத்தேழு பேரை கொண்டுட்டாங்க, போய் பார்டரை மூடிட்டா என்ன ஆகும், கேட்டை மூட்டா போதுமா? இது எதுக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சர்வதேச நாடுகளுக்கு இந்த கொடும்பாவ செயலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நேத்து நம்ம அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. நாம நேத்து காலையில இருந்தே பேசிட்டு இருக்கோம். ஆனா அரசாங்க ரீதியா எங்கேயுமே பாத்தீங்கன்னா எடுத்த உடனே பாகிஸ்தான் தான் பொறுப்புன்னு வர மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த எவிடன்சஸ் எல்லாம் எடுத்து நேற்று நைட்டு அதிகாரப்பூர்வமா இந்த தீவிரவாத செயலுக்கு பாகிஸ்தான் தான் அப்படின்ற அந்த சர்வதேசத்துக்கு சர்வதேச நாடுகளுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான சிம்பாலிக் ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இதுல மிக மிக முக்கியமானது ஆக்ஷனபிளா பாகிஸ்தானை கழுத்தை நெரிக்கக்கூடியதுன்றது இந்த நதிநீர் நிறுத்தினது. இப்போ ஆபரேஷன் ஜேஎன்கே முழுக்க தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஓஜிடபிள்யூ ஓவர் சஸ்பெக்ட்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. என்ஐஏ தங்களுடைய விசாரணையில் இறங்கியிருக்காங்க. நம்ம பேசக்கூடிய இந்த தருணத்துல உதம்பூர் பசந்த்கர்ல இருக்கக்கூடிய டூடு, இது ஒரு உயரிய மலைப்பகுதி. நான் பர்சனலா இந்த இடத்துல இருந்திருக்கேன், ஒரு கடினமான மலைப்பகுதி. அங்க நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளோட ஒரு என்கவுண்டர் போயிட்டு இருக்கு. துரதிருஷ்டவசமா நம்மளுடைய ஒரு வீரர் ஹவல்தார் ஜண்டு அலி ஷேக் ஜண்டு அலி ஷேக் சிக்ஸ் பேரா ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் படைப்பிரிவை சேர்ந்த ஒரு கமாண்டோ, அவர் நம்ம நாட்டுக்காக இந்த டூடுல பசந்தர்கர்ல இன்னைக்கு வீரமரணம் அடைஞ்சிருக்கார். தயவு செய்து இந்த கடினமான காலங்கள்ல இந்த வீரருக்காக உங்க நினைவஞ்சலியை மறக்காம செலுத்துங்க. முடிந்தா நம்மளால முடிந்தா ஒரு வீட்டுல ஒரு சின்ன விளக்கு ஏத்துறதோ ஒரு மெழுகுவர்த்தி ஏத்துறதோ நம்மளால என்ன சமர்ப்பணம் செய்ய முடியுமோ, ஒரு அஞ்சலி செலுத்த முடியுமோ இந்த மாவீரனா இருக்கக்கூடிய ஹவல்தார் ஜண்டு அலி ஷேக் சிக்ஸ் பேராசஃபுக்கு பண்ணுங்க. இந்த என்கவுண்டர்ஸ் இப்ப தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னும் சில உயிரிழப்புகளை இந்திய ராணுவம் சந்திக்க நேரிடும். நெஞ்சில இதை நம்ம ஒரு கல்லை வச்சுட்டு தான் பேசி ஆகணும். பட் நிதர்சனமான உண்மை தான். இப்போ இந்த இடத்துல வாட்டர் பேக்ல இவங்க நடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதுதான் இது. இப்போ எப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னா, இப்போ நேரடியா நீ வா, இப்ப நீ என்ன, இவங்க என்ன சொல்றாங்கன்னா டேமை உடைச்சு நாங்க தண்ணி எடுத்துருவோம் அப்படின்ட்டு. டேமை உடைச்சா இது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு போர், இது ஒரு முழு யுத்தம். அப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள நீ காலியாவ, உன்னோட நாட்டோடைய இன்னொரு பகுதி துண்டாக தான் போகுது. எழுபத்தி ஒன்னோட ரிப்பீட்டை நீ இருபத்தி அஞ்சுல நீ மீண்டும் கொண்டு வந்த. அன்னைக்கு யாயா கான், இன்னைக்கு அசீம் முனீர்.
ஓகே, நதி நீரை போய் நான் டச் பண்ணல, எப்படியாவது இந்தியாட்ட இது பண்ணிட்டு இல்லை வேற விதமான நான் ஒரு இது பண்றேன். அப்ப நதி நீரை நீ கட் பண்ணாம நீ வேற ஆக்ஷன்ஸ் எடுத்து உங்களோட தீவிரவாதிகளை நீ ஹேண்ட் ஓவர் பண்ணி, இல்ல ஜென்யூனாவே நீ இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணீங்க அப்படின்ற போது அது ஸ்லோ டெத். ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல டேம்ஸ் எல்லாம் நம்ம கட்டிட்டு தான் இருக்க போறோம். இப்ப இப்ப சாகணுமா, உடனடியா சாகணுமா, இல்ல வேகமா சாகணுமா அப்படின்றதுதான் இப்ப பாகிஸ்தானுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இது. நீங்க அதை தாண்டி அணு ஆயுதம் அப்படிலாம் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு நகரம் போச்சு அப்படின்ற போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய புல்லு பூண்டு கூட இருக்காது அப்படின்றதான் நம்மளுடைய அணு ஆயுத கொள்கையும் நம்ம சொல்றோம். ஸோ ஒரு ஒரு நெகோசியேஷனுக்கு இப்ப அமெரிக்கா உட்பட பல நாடுகள்கிட்ட இவங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா யூஏஇ கிட்ட இவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கலவரம்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மிசைல் டெஸ்ட் அறிவிக்கிறாங்க. எது ஏவுகணை சோதனை பண்றாங்க அரபிக்கடல்ல. நோ டைம் நோட்டீஸ் ஏர்மேன் சொல்லுவாங்க, நோட்டீஸ் ஏர்மேன் சீமன் ரெண்டுத்தையும் கொடுத்து நாங்க கடல்ல தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை சோதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தேன், இந்தியாவுடைய கடற்படையோட ரோல் ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய போர் விமானம் தாங்கிய போர்க்கப்பலான ஐஎன்எஸ் விக்ரந்த் அதோடைய இன்டகிரேட்டட் பேட்டில் குரூப் கப்பல்கள் புடைசூழ இப்ப அரபிக்கடல்ல நோக்கி போயிட்டு இருக்கு. அதோட சேட்டலைட் இமேஜரி எல்லாம் வந்திருக்கு. இது கராச்சியை பிளாக்கேட் பண்றதுக்கான வேலையை பண்ணலாம். இந்த நேரத்துல தான் இன்னொரு சீண்டல், நாங்க வந்து ஏவுகணை சோதனை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்கலா இந்த கப்பலை இவங்க தாக்குறாங்களாமா, அது தாக்குனா என்ன ஆகும் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இவங்களுடைய மனநிலை, இந்த இந்த நாட்டோடைய மனநிலை எப்படி அப்படின்றது இந்த I am sorry Pakistan gang இருக்கு பாத்தீங்களா, இந்த அறிவாளிங்களுக்கு மறக்காம போட்டு பாருங்க. நம்ம நாடு துக்கத்துல இருக்கிறோம், அந்த நாட்டோருக்கு ஒரு குற்ற உணர்வு எதுவுமே கிடையாது. டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துல அவங்க தூதரக அதிகாரி இவ்வளவு பெரிய கேக்கை வாங்கி எடுத்துட்டு போறாங்க. எதுக்கு? கொண்டாட்டத்துக்கு. கேக்கு வெட்டி கொண்டாடுறதுக்கு நம்மளோட மக்கள் இருபத்தேழு பேர் இறந்து பதினஞ்சு பேர் காயம்பட்டிருக்காங்க. ஈனத்தனமான இந்த செயலை செஞ்சுட்டு கேக்கு வெட்டி, அதுவும் இந்தியால கேக்கு வெட்டி கொண்டாடக்கூடிய ஒரு கேடுகட்ட தரங்கட்ட நாடு தான் அது. அந்த நாட்டு மக்களும் அப்படிதான். இவங்க கிட்ட போய் நீங்க I am sorry Pakistan திரும்ப கிரிக்கெட் விளையாடுறது கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க நாட்டு மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இதுக்கு பதிலடியா உடனடியா இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டெல்லியோட இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துக்கான போலீஸ் பாதுகாப்பை விலக்கிட்டாங்க. இப்ப யார் வேணா இப்ப அங்க ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், யார் வேணா என்ன பண்ணலாம், இவங்க உயிரை இவங்க தான் பாதுகாத்துக்கக்கூடிய நிலைமையில இப்ப இருக்கு. இதுதான் இப்ப இந்தியா பாகிஸ்தானோட ஒரு மிக முக்கியமான அப்டேட்டா நம்ம பாக்குறோம். indus water treaty அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத அடி. பல பேர் பொலிட்டிக்கல் ரீசனுக்காக தண்ணி நிறுத்திட்டா எப்படி நிறுத்துவீங்க, இவ்வளவு தண்ணி, அப்படி இவ்வளவு கேலன்ஸ் இருக்கு, இவ்வளவு கியூசெக் தண்ணி இருக்கு, எப்படி நிறுத்துவீங்கன்னு சொல்லிட்டு அதோட கேம் வேற. இன்னும் ரெண்டு நாள் அந்த கேம் என்னன்னு தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. மிலிட்ரி ரெஸ்பான்ஸ்க்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக இன்னொரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.